அன்புள்ள காதலே, அன்புள்ள காதலே, உனக்கு ஒரு கடிதம், உனக்கு ஒரு கடிதம்.
கானல் நீராய் மாறிய காதல். அன்றைய பொழுதுகளில் உதித்த நம் காதல் அஸ்தமனமாகும் என்பதை கொஞ்சம் கூட உள்ளத்தால் நினைத்து பார்க்க முடியாதவனாய் இதய முற்றத்திலே காதல் விதை தூவப்பட்டு பசுமை விருட்சமாய் பூத்து குலுங்கிய நம் காதல் அடிசரிக்க விழும் என்பதை சற்றும் அறியாதவனாய் விடுதியில் எம்மை மறுபடிய காதல் காற்று விரியன் பாம்பு போல் வீடு வரை சென்று அனைவரையும் தீண்டிவிடும் என்பதை எதிர்பார்க்காதவனாய் அன்பே நீ என் கரங்களில் கிடைக்க நான் செய்த தவங்களோ வார்த்தைகளால் நெய்ய முடியாதவை. ஆனால் இன்றோ நீ இன்னொருவன் கரங்களில் தவழ்ந்து கிடப்பதை என் இதயம் ஏற்க மறுக்கிறது. கதிரவன் கடலுக்குள் குளிக்கச் செல்லும் அழகிய மாலை பொழுதில் கடற்கரையில் காதல் மொழிகளை உரத்து கூறிய வண்ணம் சென்று கொண்டிருந்த அந்த காதல் பைத்தியத்தை பார்த்து புன்னகைத்தேன் உன்னுடன் சேர்ந்து நானும். இன்று அந்த நிலை எனக்கும் வரும் என்பதை எள்ளளவும் எண்ணியது கிடையாது. இன்று அந்த நிலை எனக்கும் வரும் என்பதை எள்ளளவும் எண்ணியது கிடையாது. பகிர்ந்திருக்கிறார் பயாசா பரவின், பலகத்துறையில் இருந்து.